பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற திருவொற்றியூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி வடிவுடை அம்மன் திரு கோயிலில் மங்கள வாரம் செவ்வாய்க்கிழமை பிரதோஷ தினத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள், தூப தீப ஆராதனைகள், சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இந்த வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள், அடியார்கள், ஆன்மீக அன்பர்கள், சிவா அன்பர்கள், சிவன் தாங்கிகள் கலந்து கொண்டு ஒற்றியூரா தியாகேசா சிவ சிவா இறைவா மகாதேவா நந்தீஸ்வரா என இறை நாமங்களை கூறி வலம் வந்து வழிபட்டனர். இந்த வழிபாட்டில் பிரதோஷ நாயகர் கோயிலின் உட்பிரகாரத்தில் 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த பிரதோஷ வழிபாடு மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. வாழ்த்துகள்.
Right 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 right. அங்க வாங்கம்மா, மண்டபத்துக்கு வாங்கம்மா, இங்க தர மாட்டாங்கம்மா, அங்க போங்கம்மா ஆரத்தி. வா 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 வா, கவராவே நடுவுல வா. ரைட் ரைட் ரைட். இங்க வாங்கம்மா மண்டபத்துக்கு.
ஜெய ஜெய சங்கரா.
நான் இச்சி ஒரு ஓரம் போயிட்டு இருப்பாங்க போல. எப்போ வேகமா போவோம்லாம் சொல்ல முடியாது.
நமோ சிவாய நமோ ஹராய நமோ.
வா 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 வா. Right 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 right. அங்க வாங்கம்மா, மண்டபத்துக்கு வாங்கம்மா, இங்க தர மாட்டாங்கம்மா, அங்க போங்கம்மா ஆரத்தி. வா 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 வா, கவராவே நடுவுல வா. ஓரங்க ஓரங்க ஓரம் ஓரம் ஓரம். நல்லா வரட்டும், நல்லா முன்னாடி வரட்டும், முன்னாடி வரட்டும். அங்க வச்ச உடனே சுத்து போட்டுதுங்க பாப்பா. மாலைதான்.
எடுக்க வேணாம், எத்தாலும் பிச்சிடலாம்.
நாகேசா.
Right right right. இங்க வாங்கம்மா, மண்டபத்துக்கு வாங்கம்மா. இங்க தர மாட்டாங்கம்மா, அங்க போங்கம்மா ஆரத்தி. வா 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 வா, கவராவே நடுவுல வா. ஓரங்கா ஓரங்கா ஓரம் ஓரம் ஓரம். நல்லா வரட்டும், நல்லா முன்னாடி வரட்டும், முன்னாடி வரட்டும். வச்ச உடனே சுத்து போட்டுதுங்க. மாலைதான் இப்ப எடுக்க வேணாம், எத்தாலும் பிச்சிடலாம்.